இவர் தார தார தாரையா கண்ணீர் விடுறார். இந்த அம்மா பாடுறா, பெருமாள் நர்த்தனம் பண்ண. ஒரு தப்பு பண்ணினா அம்மா மன்னிச்சுடுவா, அப்பா மன்னிக்க மாட்டார். உன்னை தூணுக்கு பின்னாடியிலேருந்து வெளியில கொண்டு வரதுக்கு தாண்டா இந்த பாட்டுன்னு. ஒளிஞ்சுண்டு பார்க்கணும்னு நீ நினைச்சதே எனக்கு தெரிஞ்ச தாண்டா உனக்கு தெரிஞ்சது. இந்த திருமலையில தான் தாசர்வாளுக்கு பெருமாளுடைய சாட்சாத்கார். யாருக்கும் தெரியாம ஒரு ஒரு தூணுக்கு பின்னாடி நின்றுண்டு ஒளிஞ்சுண்டு பெருமாளை பார்த்துட்டு நான் ஓசப்படாம வந்துடுறேன். அவளும் சம்மதிச்சா. அதே மாதிரி பின்னாடி ஒரு தூணுக்கு பின்னாடி நிற்கிறார் தாசர். அந்த டைம் வந்தோடனே வீணையை மீட்டுண்டு பாட ஆரம்பித்தா ஜல்லுன்னு கதவை திறந்தது, காலில் சலங்கையை கட்டிண்டு பெருமாள் வந்துட்டார். இவர் தார தார தாரையா கண்ணீர் விடுறார். இந்த அம்மா பாடுறா, பெருமாள் நர்த்தனம் பண்றார். என்ன பாக்கியம் என்ன பாக்கியம்னு உருகினார். ஒரு மணி நேரம் இவ பாடுவா, ஒரு மணி நேரம் ஆடுவர். அன்னைக்கு என்ன பண்ணார் பெருமாள், ஒரு அரை மணி இருபது நிமிஷம் ஆடிவிட்டு, இன்னைக்கு நீ ஆடு நான் பாடுறேன். அந்த வீணையில் ஸ்ருதி சேர்த்து வச்சிருக்கா பாருங்கோ, அதை தாறுமாறாக கலைச்சார். அதில் ஸ்ருதி சேராத ஒரு குரல்ல பாடுறார். இதுக்கு சேராத ஒரு ஸ்ருதியில் பாடுறார். தாளமே இல்லை, தாளக்கட்டு. வெறும் பஜனை எப்படி வேணாலும் பண்ணலாம் ஸ்ருதியை வச்சுன்னு பாடும்பொழுது. வாத்தியங்களை, அந்த தாள வாத்தியங்களை வச்சுட்டா லய லயம் போச்சுன்னா பாடவே முடியாது. அவளை திண்டாடுவாவா. தாளக்கட்டு முக்கியம். ஸ்ருதிர் மாதா லயப்பிதா. ஒரு அம்மா தான் ஸ்ருதி. இது அம்மா, இது அப்பா. ஒரு தப்பு பண்ணினா அம்மா மன்னிச்சுடுவா, அப்பா மன்னிக்க மாட்டார். குழந்தைய அம்மா மன்னிப்பா, அப்பா தண்டனை கொடுத்துடுவார், இல்லை மன்னிக்க மாட்டார். அது போல தான் ஸ்ருதி போனால் ப்ராப்ளமே இல்லை, பஜனை பண்ணலாம். தாளம் போச்சுன்னா பஜனையே பண்ண முடியாது. ஸ்ருதிர் மாதா லயப்பிதா. இங்கே அம்மாவும் அனுகூலம் இல்லை, அப்பாவும் அனுகூலம் இல்லை, அப்படி பாடுறார் இவர். தினம் நன்னா பாடின பெருமாளுக்கு இன்னைக்கு என்னாச்சு, என்ன இப்படி விபரீதமாக பாடுறாரு, ஒன்றுமே புரியல அவருக்கு. இத்தனை நேரம் பெருமாள் பெருமாள் பெருமாள்னு உருகினாரோனோ, தார தாரையாக கண்ணீர் விட்டாரோனோ, அது நின்றுடுத்து, விசாரம் வந்துடுத்து, புத்தி கிளம்பிடுத்து. இத்தனை நேரம் மனசால உருகினார், இப்போ புத்தி வேலை செய்யுது. என்ன வேலைன்னா, இது என்ன தாளமும் இல்லை ஸ்ருதியும் இல்லாமல் ஒரு பாட்டு.
பொறுத்து பொறுத்து பார்த்தார், பெருமாள்னு மறந்து போயிடுது. இப்ப இந்த கர்ண கட்டோரமாக இருக்குது, பெருமாள்னு மறந்து போயிடுது. தூணுக்கு பின்னாடியிலேருந்து ஒரு துள்ள துள்ளி வந்து, ஓய் நிறுத்தும், என்ன பாட்டு இது, ஸ்ருதியும் இல்லாமல் தாளமும் இல்லாமல் எதுக்கு இந்த பாட்டுன்னார். உடனே பெருமாள் அவரை பார்த்து, உன்னை தூணுக்கு பின்னாடியிலேருந்து வெளியில கொண்டு வரதுக்கு தான்டா இந்த பாட்டுன்னார். உன்னை வெளி கொண்டுறதுக்கு தான் இந்த பாட்டு. ஏதோ தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சுண்டு பார்த்தா எனக்கு தெரியாது, தெரியாம பார்த்துடலான்னு தானே நீ பிளான் பண்ண. ஒளிஞ்சுண்டு பார்க்கணும்னு நீ நினைச்சதே எனக்கு தெரிஞ்சப்புறந்தாண்டா உனக்கு தெரிஞ்சுது. நான் அந்தர்யாமி, எனக்கு தெரிஞ்சப்புறம்தான் உனக்கு தெரிஞ்சது. இந்த திருமலையில தான் தாசர்வாளுக்கு பெருமாளுடைய சாட்சாத்கார். புரந்தரதாசருக்கு இன்னைக்கு.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.